ஹை கைஸ், நான் தான் பரேசலாம் பேசுகிறேன், ambur_horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது என்னென்னா நாட்டு குதிரைங்க. நாட்டு குதிரையிலே வந்து ஆண் குதிரைங்க. இருக்கிற இடம் வந்து coimbatore இருக்குது. நம்ம சந்தோஷ் பிரதர் கிட்ட தாங்க இருக்குது. வாங்க இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையோட கலர் வந்து கருங்கால் குமேத் அப்படின்னு சொல்லுவாங்க. குமேத் கலரில் வந்து நாலு கால் கருப்பு, அயால் முடி வால் முடி வந்து கருப்பு வந்திருக்குங்க. வண்டியிலெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பக்காவாக போகும், தெளிவாக போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா ஸ்பீடு போகக்கூடிய ஒரு ஆண் குதிரைங்க இது. பட் வந்து பந்தய குதிரை இல்லைங்க. ஆக்சுவலி இந்த குதிரை வந்து கோயிலுக்காக வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி சொல்லப்போனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கேருந்து வந்து க கோயிலுக்கெல்லாம் போகிறது வந்து கு குதிரை வண்டியிலேயே நாங்கள் போயிட்டு வருவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ லாங் ட்ராவலெல்லாம் வந்து இந்த குதிரைலாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிலோமீட்டர் வரையும் லாங் ட்ராவலெல்லாம் வந்து இந்த குதிரையில் நாங்கள் பண்ணியிருக்கோம். குதிரை வந்து ஓயாமல் நல்லா வந்து நல்லா தெம்பாக போகுது குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த குதிரையுடைய ஹைட்டு வந்து நாற்பத்தி ஆறு இன்ச்சு ஹைட்டுன்னு சொன்னாங்க. நாலு பல் அப்படின்னு சொன்னாங்க. இந்த குதிரை மட்டும் இல்லைங்க, வண்டி ஜாமான் எல்லாமே செட்டாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து குதிரை வந்து ரொம்ப நல்லா பக்காவாக வந்து ஒரு ஆண் குதிரைங்க. யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கும் ஓனருடைய contact number நான் மேலே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த குதிரையை சாமான் வண்டி எல்லாமே செட்டாக வந்து ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜாமான் வந்து திருச்சி சாமான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வண்டி வந்து பவானி வண்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. குதிரை வந்து அருமையாக இருக்குங்க.